இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது விடுகதைகள்.
விடுகதைகள்.
பகுதி 25. 30 விடுகதைகள் கேட்க போறேன். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 10 வினாடி நேரம் இருக்கும். 10 வினாடிக்கு அப்புறம் விடை உங்களுக்கே தெரிய வரும். இப்ப விடுகதையை சொல்லவா? தொப்பை பையனுக்கு ஒரு வாசல், தோழனுக்கு இரண்டு வாசல். அது என்ன? சட்டை. நடுக்காட்டுக்குள்ளே ஒரு சொட்டு ரத்தம். அது என்ன? குன்னிமுத்து. நித்திரையின் தூதுவன் நினையாமல் வருவான். அவன் யார்? கொட்டாவி. நிலத்திலே முளைக்காத செடி, நிமிர்ந்து நிற்காத செடி. அது என்ன? முடி. நீல நிறத் தோட்டத்திலே மஞ்சள் பூ பூத்திருக்கும். அது என்ன? நிலா. நீரிலே கொண்டாட்டம், நிலத்திலே திண்டாட்டம். அது என்ன? மீன். நூலில்லை ஊசி உண்டு, வாயில்லை பாடும். அது என்ன? கிராமபோன். நெற்றியிலே கோல்பட்டு கதறுகிறதாம் காளை. அது என்ன?
மத்தளம். பட்ட மரத்தை தட்டினால் படைகள் வரும். அது என்ன? தமுக்கு. பாங்காய் இருப்பாள் பட்டென்று போவாள். அவள் யார்? மண்பாண்டம். பார்ப்பதற்கு ஐந்து கால், எண்ணுவதற்கு நான்கு கால். அது என்ன? யானை. ஏழும் ஏழும் 14 சோலை தச்சர் செய்த வேலை. அது என்ன? பல்லாங்குழி. பாறை மேல் இட்ட விதை பார்ப்பவர் வியக்க முளைத்த விதை. அது என்ன? பல். பிடியில்லாத குடையை தொட முடியவில்லை. அது என்ன? வானம். புதைத்து வைத்த பொருள் பொத்துக்கிட்டு வருது. அது என்ன? விதை முளைப்பது. பூட்டு சாவி இல்லாத பெட்டி காசு கொடுத்து வாங்கும் பெட்டி. அது என்ன?
தீப்பெட்டி. பூமியிலே பிறக்கும் புகையாய் போகும். அது என்ன? பெட்ரோல். பூவிலே வெள்ளைப்பூ பூமியை நோக்கும் பூ. அது என்ன? எள்ளுப்பூ. பெயரில் புலி உண்டு, உருவிலோ செயலிலோ அது இல்லை. அது என்ன? அம்புலி. பையில் இது இருந்தால் வேறெதுவும் அங்கிருக்காது. அது என்ன? கிழிசல். மட்டை உண்டு கட்டை இல்லை, பூ உண்டு மணமில்லை. அது என்ன? வாழை. மண்டையிலே போட்டால் மகிழ்ந்து சிரிப்பாள். அவள் யார்? தேங்காய். மதிலில்லாத கோட்டை மக்கள் இல்லாத நாடு. அது என்ன? மனம். மலைகள் பிறந்த நாட்டிலே இலைகள் கவிழ்ந்த மரம். அது என்ன? தென்னை மரம். மாரியில்லாமல் ஆமை கெட்டது, ஆமை இல்லாமல் சீமை கெட்டது. அது என்ன?
வேளாண்மை. மாவில் பழுத்த பழம் மக்கள் விரும்பும் பழம். அது என்ன? அப்பளம். முத்துக்கு உவமை சொல்லுக்கு உவமை. அது என்ன? பல். முள்ளு கோட்டைக்குள்ளே மோகினி உறங்குகிறாள். அது என்ன? பலாக்கனி. 3 காசு குதிரைக்குப் பின்னால் கடிவாளம். அது என்ன? ஊசி. 3 கால் யானை தின்பதெல்லாம் கரும்பு. அது என்ன? விறகடுப்பு. விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைய உங்க நண்பர்கள்கிட்டயும் சொல்லி மகிழுங்க. இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை பின்ட்ரெஸ்டில் பின்தொடருங்க. அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பின்தொடருங்க.